திரு மோடி ஐயா அவர்களே, பாரதத்தை நன்றாக வழிநடத்தி வருகிறீர்கள். தயவு செய்து உங்கள் பாரதிய ஜனதா கட்சியில், பிஜேபியில் நடிகர்களை தயவு செய்து இணைக்காதீர்கள். ஏனென்றால் தமிழ்நாடு நடிகர்களால் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. ஆதலால் நடிகர்களை பிஜேபியில் இணைக்காதீர்கள். மோடி ஐயா அவர்களே, தயவு செய்து நடிகர்களை இணைக்காதீர்கள். தங்களால் இந்தியாவும் உலகமும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இந்தியா பெருமைப்படுகிறது. அதற்கு நீங்கள் தான் முக்கிய காரணம். உங்கள் பிஜேபியில் கட்சியில் நடிகர்களை இணைக்காதீர்கள். தயவு செய்து நடிகர்களை உங்கள் கட்சியில் இணைக்காதீர்கள். நீங்கள் அதுபோல் செய்தால் மற்ற தலைவர்கள் யாரும் நடிகர்களை அவர்கள் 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 கட்சியில் இணைக்க மாட்டார்கள். தயவு செய்து உங்கள் கட்சியில் நடிகர்களை இணைக்காதீர்கள். பிஜேபி, பிஜேபி உங்களுக்காக நீங்களும் வாழ்க வெல்க மாண்புமிகு பிரதமர் ஐயா.